ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். ராவண வதம் நடக்க வேண்டும் எனும் விதிக்கு காரணியாக இருந்தவள் சூர்பனகை. சீதையின் அழகை பற்றி ராவணனிடம் உசுப்பேற்றி அந்த தசக்ரீவனின் அழிவிற்கு வித்திட்ட சூர்பனகைக்கும் இவர்களின் சகோதரராம் விபீஷணருக்கும் இடையே ஒரு சுவாரஸ்யமான முற்பிறவி கதை ஒன்று விஷ்ணு புராணத்திலே கூறப்பட்டுள்ளது. அந்த கதையை நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. சத்தியவிரதன் எனும் ஒரு அரசன் இருந்தான். அவனின் ஒரே மகன் சங்கசூடனன். விஷ்ணு பகவானின் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டவனாயிருந்த அவனின் குருவின் பெயர் அனந்தர். ராஜகுரு அனந்தனின் வாக்கே இளவரசன் சங்கசூடனுக்கு வேத வாக்கு. மறுபேதுமின்றி குருவின் வார்த்தைகளை மதித்து குருகுலத்தில் படித்துக் கொண்டிருந்தார் சங்கசூடனன். குருவும் அப்படியே இளவரசனை தன் மகன் போல எண்ணியே நலமுடன் அவரை கவனித்தார். கூட அந்த குருகுலத்திலே சுமுகி எனும் பெண்ணும் இருந்தாள். அவளே அனந்த குருவின் ஒரே மகள் ஆவாள். துடுக்குத்தனமும் விளையாட்டு புத்தியும் கொண்ட அவளும் சிறு வயதிலிருந்தே சங்கசூடனன் உடன் இணைந்தே கல்வி பயின்றாள். குருவும் தன் மகள் என அவளை வித்தியாசம் பாராது இளவரசருடன் சேர்த்து அவளுக்கும் சாஸ்திர அறிவையும் அஸ்திர அறிவியலையும் கற்றுக் கொடுக்க ஆண்டுகள் சென்று இருவரும் அனைத்து கலைகளிலும் தேர்ச்சி பெற்று பால்ய பருவத்தை அடைந்தனர். இங்குதான் பருவ கோளாறு துவங்கியது. ஆம், சுமுகி இளவரசனை ஒரு தலையாக காதலிக்க ஆரம்பித்தாள். அவனின் தேஜஸும் வீரமும் அவளை வெகுவாய் கவர ஆரம்பித்தது. ஆனால் அவனுக்கோ அப்படி ஒன்றுமில்லை. குரு புத்திரி என்றே மரியாதையுடன் இருந்தான் அவன். இந்நிலையிலே ஒரு நாள் சுமுகி சங்கசூடனனை சந்தித்து தன் ஆசையை வெளிப்படுத்த அவனோ அதை கேட்டு அதிர்ந்து போனான். சுமுகியே, இது தவறு. குருவின் மகளான உன்னை நான் என் தங்கை என்றே கருதுகிறேன். உன் மீது நான் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டிருக்கிறேன். உன் இந்த காதல் எண்ணத்தை கைவிடு. ஒருவேளை உன்னுள் ஆசையை தூண்டும் விதமாய் நான் நடந்திருந்தேயாயின் என்னை மன்னித்தும் விடு. உனக்கு தகுதியான மணமகனை தேர்ந்தெடுத்து நானே உன் திருமணத்தை கோலாகலமாக நடத்தி வைக்கிறேன். மற்றபடி உன்னை நான் வேறு விதமாய் நினைக்கவில்லை என்றான். ஆனால் சுமுகியோ அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. தொடர்ந்து அவனிடம் தன் விருப்பத்தை தெரிவித்துக் கொண்டே இருந்தாள். சங்கசூடனனும் அதை ஏற்காமல் ஒரே அடியாக அவளை மறுத்து கொண்டே இருந்தான். இந்த சூழ்நிலையில்தான் ஒரு நாள் மாலை பொழுதிலே சங்கசூடனனுக்கு குரு கற்றுக் கொடுத்த பாடத்திலே சற்று சந்தேகம் வர அவரிடம் கேட்டு அதை நிவர்த்தி செய்வதற்கென ஆசிரமத்திற்குள் வந்தார். அச்சமயமோ குருவானவர் ஆசிரமத்தில் இல்லை. மாலை நேர சடங்குகள் செய்ய அவர் ஆற்றங்கரைக்கு போயிருந்தார். அதை தனக்கு சாதகமாக்கிக் கொண்ட சுமுகி சங்கசூடனனை கட்டி அணைத்து என்னை மனைவியாக்கிக் கொள்ளுங்கள் என கெஞ்சினாள். இளவரசனோ அவளை வேகமாக உதறி தள்ளிவிட்டு, நீயெல்லாம் ஒரு பெண்ணா? நான் அன்றே உன்னிடம் உன்னை சகோதரி போல் என்றே கருதுகிறேன் என்று கூறிவிட்டேன் அல்லவா? நீ இப்படி செய்தது முறையல்ல. உன்னை ஏற்று குருவிற்கு துரோகம் செய்ய நான் தயாராய் இல்லை என கூறிவிட்டு வேகமாய் வெளியேறி போனான். அதையெல்லாம் கேட்டு அவமானத்தால் குறுகி போன சுமுகியோ, இல்லை, நான் இவனை எப்படியேனும் அடைந்தே ஆக வேண்டும் என நினைத்து கொண்டு தன் உடைகளை தானே கிழித்து கை வளையல்களை உடைத்து தலைமுடியை விரித்து போட்டுக்கொண்டு ஓ என ஒப்பாரி வைத்து அழுது அமர்ந்து கொண்டாள். அச்சமயம் பார்த்து அனந்தகுருவும் உள்ளே வந்து மகளின் அந்த நிலைமையை பார்த்ததும் அதிர்ந்து போய், என் மகளே, உனக்கு என்னவாயிற்று? ஏன் இந்த கொடும் கோலம் என விவரத்தை கேட்க, அவளோ, தந்தையே, நீங்கள் ஆசிரமத்தில் இல்லா வேளை பார்த்து இளவரசன் சங்கசூடனன் என்னிடம் தவறாக நடந்து விட்டார். அவரால் என் வாழ்வே பாழாகி போய்விட்டது என பொய் கூறி கண்ணீர் விட்டு அழுதாள். குருவோ மகளை முழுதும் நம்பினார். இளவரசரின் மேல் கோபம் கொண்டார். என்ன ஏது என விசாரிக்காமலேயே நேரே சத்தியவிரதன் மன்னனிடம் சென்று, மன்னா, உம் மகன் என் மகளை மானபங்கப்படுத்திவிட்டார். அறம் அறிந்த நீர் இதற்கு சரியான தண்டனை வழங்க வேண்டும் என கூறி முறையிட்டார். மன்னனும் குருவின் வார்த்தைகளை நம்பி போனார். தன் மகனையே சந்தேகித்தார். உடனே தாமே அவர் அரண்மனை காவலர்களிடம், இளவரசர் எங்கிருந்தாலும் அவரை உடனே கைது செய்து அவரின் கை கால்களை வெட்டி போடுங்கள் என அதிரடியாக உத்தரவிட்டார். காவலர்களும் அப்படியே சங்கசூடனனை தேடி கண்டுபிடித்து கைது செய்து மன்னரின் உத்தரவின்படியே அவரின் ஒரு கையையும் காலையும் வெட்டியிட்டு காட்டிலே கொண்டு போய் போட்டுவிட்டு கடமையை நிறைவேற்றியதாக மன்னரிடம் தகவலும் தெரிவித்தனர். குற்றுயிராய் காட்டில் கிடந்த சங்கசூடனோ அப்பாவியாய் விஷ்ணு பகவானை நினைத்து, பெருமாளே, தர்மம் அழிந்து போனதா? என்னை ஏன் நீர் கைவிட்டீர்? நான் குற்றமற்றவன் என உமக்கு தெரியாதா? ஒரு பாவமும் செய்யா எனக்கு ஏன் இந்த தண்டனை? இதை ஏன் நீர் தடுக்கவில்லை என கண்ணீருடன் முறையிட்டான். அதை கேட்டு விஷ்ணு பகவானை தாங்கி இருக்கும் ஆதிசேஷனுக்கு சங்கசூடனன் மேல் இரக்கம் பொங்கியது. ஆம், உடனே தாமே அவர் பூமியை பிளந்து கொண்டு சங்கசூடனன் முன் தோன்றினார். தோன்றி, பக்தனே, நீ இப்பிறப்பில் எத்தவறும் செய்யவில்லை. இது அனைத்தும் சுமுகியின் சூழ்ச்சியே. நீ விஷ்ணு பகவான் மீது கொண்ட பக்தியின் காரணமாக உன் மறு ஜென்மத்தில் திருமால் ராமராய் அவதாரம் எடுக்கும் காலத்தில் அவருடன் பயணிக்க உனக்கொரு வாய்ப்பை நான் தருகிறேன். அப்போது நான் அவரின் தம்பி லட்சுமணனாய் பிறப்பேன். நீ தீமையே உருவான ராவணன் தம்பி விபீஷணனாய் நல்லவனாய் பிறப்பெடுப்பாய். இன்று உனக்கு இக்கொடுமை நடக்க காரணமான சுமுகி உன் தங்கையாய், ராவணன் தங்கையாய் சூர்பனகை எனும் பெயரில் பிறப்பெடுப்பாள். இந்த ஜென்மத்தில் அவள் உனக்கு இழைத்த இந்த துரோகத்திற்காக நானே அவளின் மறு ஜென்மத்தில் அவள் காதையும் மூக்கையும் அறுத்து தண்டனை கொடுப்பேன். நீ கவலையடையாதே. ஸ்ரீராமரின் சிறந்த பக்தனாய் நீ அப்பிறப்பில் இருந்து அவரிடம் சரண் அடைந்து அவர் பெயர் உலகில் உள்ளவரை உன் பெயரும் நிலைத்திருக்கும்படியாய் அரும் பெரும் காரியங்களை செய்வாய் என கூறி அவனுக்கு முக்தியளித்தார். அப்படியே ஆதிசேஷன் கூறியபடியே அனைத்தும் நடந்தது. சங்கசூடனன் விபீஷணனாகவும் சுமுகி சூர்பனையாகவும் அண்ணன் தங்கையாய் பிறந்தனர். லட்சுமணராய் பிறந்து சூர்பனகையின் மூக்கை அறுத்து அப்பிறப்பிலே அவளுக்கு தண்டனையும் கொடுத்தார். இதுவே விபீஷணன் சூர்பனகையின் முற்பிறவி கதை ஆகும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம ஜோ டாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.